மனதிலே ஏற்படக்கூடிய அமல் மனதிலே பொறாமை கொள்ளாமல் இருப்பது வஞ்சக எண்ணம் இல்லாமல் இருப்பது தீமைகள் இல்லாமல் இருப்பது புறம் பேசாமல் இருப்பது பல்வே சேர்ந்த அமல்கள் ஆக உள்ளும் புறமும் அமல் இருக்க வேண்டும் சாலிஹான் அமல் என்று சொன்னால் அதற்கு சொல்லப்படும் சாலிஹான் அமலுக்கு நிறைய வழக்கங்கள் இருக்கின்றன சுருக்கமாக வெளித்தோட்டத்தில் ஒரு நல்ல அமலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு கல்வில வந்து தீமை தீமையான நிலைகள் இருக்குது நினைப்புகள் இருக்குது சொன்னா அவர் அமல் உடையவர் என்பதாக சொல்லப்பட மாட்டார் அவருக்கு பேர் சொல்லக்கூடாது சாலிசை என்று சொன்னால் உள்ளும் புறமும் பரிசுத்தமான நல்ல அமல்களை செய்யக்கூடியவர் உதாரணத்துக்கு ஒரு ஒரு சம்பவம் பாருங்க அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்தார் ஒரு சஹாபி யார சூழ்நில நான் ஐந்து நேரமும் சரியாக தொழுது வருகின்றேன் ஆனால் உபரியான நபிலான வணக்கங்களை செய்வதற்குரிய அவகாசம் எனக்கு இல்லை வரல மட்டும் தொழுதுகிறேன் நீங்க சொன்ன சுண்ணத்துக்குள்ள தொழுகிறேன் அர்த்தம் அதுக்கு பிறகு உபரியா நபிலான வணக்கங்கள் தாஜது முடியல எனக்கு நேரம் இல்ல இப்படியே நான் இருக்கிறேன் ஆனா ஐங்காலமும் சரியா தொழுது வருகிறேன் ரமலான் மாசம் வந்துச்சுன்னா சரியா அந்த மாசம் பூரா நோன்பு வச்சிடுறேன் உபரியான நபிலான நோன்புகளை வைப்பதற்குரிய அவகாசம் எனக்கு இல்ல என்னால முடியல அந்த மாதிரி நோன்பு வைக்கிறது நபில் நோம்பெல்லாம் வைக்க முடியல சொல்ல பல நபில் நம்புகளை சொல்லி காட்டுறாங்களோ அந்த நபில் நோம்பெல்லாம் என்ன வைக்க முடியல ரமலான் மாசம் கரெக்டா நோன்பு வச்சிடுறேன் சரி நான் பொருள் வசதி உடையவன் அல்ல அதனால ஜக்காத்து கொடுக்கிறதுக்கும் நிலையில் நான் மௌத்தாகிவிட்டால் நான் எங்கே இருப்பேன் கேக்குற இதே நிலையில நான் மௌத்தா போறேன் நான் இருப்பேன் புன் சிரிப்பு சிரித்தவர்களாக சொன்னார்கள் நீ என்னோடு இருப்பாய் என்பதாக சொன்னார்கள் எப்பொழுது நீ என்னோட இருப்பாய் தெரியுமா உன்னுடைய அல்பை இரண்டு விஷயங்களை விட்டு நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் வஞ்சக எண்ணம் கொள்வது பொறாமை கொள்வது என்ற இரண்டை விட்டு உன்னுடைய கல்வி நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் இரண்டு விஷயங்களை விட்டு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அல் கிதுபு புறம் பேசுவது பொய் பேசுவது என்ற இரண்டை விட்டு உன்னுடைய நாக்கை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் உன்னுடைய கண்களை இரண்டு விஷயங்களை விட்டு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் ஹராமான விஷயங்களை அல்லாஹால் தடை செய்யப்பட்ட விஷயங்களை பார்க்காமல் இருக்க வேண்டும் அடுத்தவரை அலட்சிய கண் கொண்டு பார்க்காமல் இருப்பது அடுத்தவரை அலட்சிய கண் கொண்டு கண்ணிலே அலட்சியம் கண் பேசுகின்றது அப்படின்னு சொல்லுகிறோம் அது சலலாலை சில இங்க சொல்றாங்க கண்ணு பேசும் கண்ணுடைய பார்வையிலே ஒரு ஆளை பார்க்கும் போதே தெரிஞ்சுக்கலாம் அலட்சியமான பார்வையா இருக்குது பார்க்கிற பார்வை தான் இருக்கு அந்த பார்க்கக்கூடிய தோரணை இருக்கு அது டிஃபரன்ஸ் அது வித்தியாசமா இருக்கிறது காரணமாக அவர் எப்படி நம்மளுடைய கோபமா பார்க்கிறாரா அதை திருப்தியா பார்க்கிறாரா அலட்சியமா பார்க்கிறாரா அடிக்கிறதுக்காக வேண்டி பாக்குறாரா கொடுக்கிறதுக்காக வேண்டி பாக்குறாரா தெரிஞ்சுக்கலாம் பார்வையிலே தெரிஞ்சுக்கலாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது சலலாலை சொல்ல சொல்றாங்க அடுத்தவரை பார்க்கும்போது அப்படி அலட்சியமா பாக்குறது அலட்சிய கண் கொண்டு அடுத்தவரை பார்க்காமல் இருக்க வேண்டும் இந்த மூன்று உறுப்புகளிலே இந்த ஆறு தீமைகள் உன்னிடத்தில் இருந்து வராமல் இருந்தால் நீ சொர்க்கத்தில் என்னோடு இப்படி இருப்பாய் என்று ரெண்டு உள்ளங்கை உள்ளங்கைகளையும் சேர்த்து காட்டினார்கள் சல்லா அலிஸ்லாம் என்று இமாம் வசாலி ரஹமத்துல்லா அலேஹ் அவர்கள் தங்களுடைய இகையாவிலே சொல்லி காட்டுகின்றார் அந்த மனுஷர் என்ன சொன்னார் அந்த சஹாபி அஞ்சு நேரம் சரியா தொழுகிற என்ன இல்ல உபரியான வணக்கங்கள் நம்ம என்னால செய்ய முடியல ரமதான் மாசம் நோம்பு வைக்கிற அவ்வளவுதான் வேற இல்ல வசதி என்று அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லி காட்டுகின்றார்கள் ஆக அமலை சாதி சொன்னால் என்ன என்பதை சல்லல்ல அலிசலாம் அங்கே விளக்குகின்றார்கள் நீ வெளிப்படையாக தொழுதா மட்டும் போதாது நோம்பு வச்சா மட்டும் போதாது உன்னுடைய கல்வ சுத்தப்படுத்திக்கணும் கண்களை சுத்தப்படுத்தணும் உன்னுடைய நாக்க சுத்தப்படுத்தணும் முதல் அதன் மூலமாகத்தான் சாதி ஆனாமல் ஏற்படும் என்று நபி அவர்கள் சொல்லிக் காட்டுகின்றார்கள் ஆக ஒரு பூமியான மனிதர் ஈமான் நமக்கு எல்லாம் ஈமான் இருக்குது எல்லாத்துக்கும் ஈமான் இருக்கு அல்லாஹத்தால ஈமானை நிரப்பமாக தரணும் எப்படிப்பட்ட நிரப்பமான ஈமான் நரகத்துக்கு போகவே கூடாது நரகத்து பக்கத்துல சில பூமியங்கள் இருப்பாங்க நரகத்துக்கு போயிட்டு அப்புறம் திரும்ப அல்லாஹத்தால கடைசி காலத்துல வெளியாகி கொண்டு போய் சொர்க்கத்துல போடுவான் அப்படிப்பட்ட மோமின்களாக இருக்கக்கூடாது நரக வாடையே இல்லாமல் சொர்க்கத்திற்கு போகக்கூடிய அமைப்பு அல்லாஹ் தாலா தர அப்படிப்பட்ட மோமினாக நாம் ஆகணும் அதுக்காகத்தான் இந்த விஷயங்கள்ல சொல்லப்படுது அங்கிருந்து நான் இங்க வந்திருக்கிறேன் சும்மா வேடிக்கை பாக்குறதுக்கா அல்லது ஏதாச்சும் சொல்லிட்டு போலாம் இந்த சிங்கப்பூர பாத்துட்டு போலாம் அப்படிங்கறதுக்கா ஏதாவது சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதாவது கேட்டு நீங்கள் பயன்பெறும்போது எனக்கு லாபம் உங்களுக்கு லாபம் ஆல மூமினாக இருக்கக்கூடிய நாம் சாலிஹானவர்களாக மாற வேண்டும் சாலி என்பது மூமின் என்ற அந்தஸ்தை விட ரொம்ப உயர்ந்தது சாலிஹான மனிதனாக மாறுவது என்பது முதலாவது இன்சான் அந்த இன்சான் உயர்ந்த தரஜையை அடைய வேண்டும் என்பதை இஸ்லாத்துக்குள்ள வரணும் முஸ்லிமாக இருக்க கூடிய மூமினாக மாறணும் மூமினாக இருக்க கூடியவர் சாலிஹாக மாறணும் சரி இந்த சாலிஹான அமல்களை இப்ப எப்படி சொன்னோமோ அதே மாதிரி அல்லாஹ் تعالی குர்ஆனில் ஒரு இடத்துல சொல்லும்போது வஸரூ லாஹிரல் இஸ்மி வபாத்தினா வெளிப்படையான பாவங்களையும் அந்தரங்கமான பாவங்களையும் நீங்கள் விட்டு விடுங்கள் என்று அல்லாஹத்தால சொல்றான் வெளிப்படையான பாவம் கையால காலால கண்ணால இப்படி வெளித்தோட்ட வெளி உறுப்புகளால் செய்யக்கூடிய பாவங்களை விட்டு விட்டால் மட்டும் போதாது அந்தரங்கமான பாவங்கள் மனதின் மூலமாக ஏற்படக்கூடிய பாவங்களையும் விட்டுறணும் அப்பதான் பரிபூர்ணமான முகமினாக சாலிஹான மனிதனாக ஆக முடியும் சாலியான மனிதனாக இப்படி இந்த சாலிஹான அமலை செய்து செய்து பழக்கப்படும் பொழுது தகுவா வந்துடும் உள்ளத்துல தகுவான பயபக்தி அப்ப அந்த மனிதருக்கு பெயர் முத்தகை ஒரு சாலிஹான மனிதர் தன்னுடைய அமலை பரிபூரணமாக செய்து செய்து பழக்கப்படும் பொழுது தக்குவா உள்ளவராக என்று பெயர் தக்வா என்பது இருக்கு அதுதான் எல்லா அமல்களுக்கும் அடிப்படை எல்லா நன்மைகளுக்கும் அடிப்படை எந்த நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் சரி அதுக்கு தக்குவா வேண்டும் சரி இந்த அமல்கள் இருக்கு பாருங்க செய்யறோம் இந்த நல்ல அமல்கள் இந்த நல்ல அமல்களுடைய பிரதிபலன் அதனுடைய விளைவு என்னன்னு சொன்னா தக்குவாதாரியா ஆவதும் பாப பத்தி பாருங்க நாள் நிலக்கும் தத்த நீங்கள் முத்த பைங்களாக ஆவதற்காக வேண்டி என்று அல்லாஹத்தால சொல்லுகின்றான் லாலிக்கல் கிதாப் நாரை பவிதல்லில் முத்த பையன் இது முத்த பையங்களுக்கு நேர் வழிகாட்டும் என்று லாஹத்தால சொல்லுகின்றான் ஆக தக்கவா உடையவர்களாக தான் இருக்கணும் இந்த தக்கவா என்ற எப்போ வரும் முன்னால் சொல்லப்பட்ட இஸ்லாம் என்பதிலிருந்து ஈமான் என்ற அந்தஸ்திற்கு போய் ஈமான் என்ற அந்தஸ்தை நிரப்பமாக்கி சாலிஹான அமல் செய்து சாலிஹான அமலில் இருந்து மேம்பட்டு அந்த மனிதன் போகும்பொழுது தக்வாதாரியாக முத்தத்தையாக மாறுகின்ற இந்த தக்வா வலுப்பட்டு அதிகமாக அதிகமாகி அல்லாஹால உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற ஒரு நிலை உனக்கு ஏற்பட்டு அதை அல்லாஹ் சொல்லும்போது இன்னும் அக்கிரமக்கும் அத்து காக்கும் உங்களிடையே கண்ணியத்திற்குரியவர் அல்லாஹத்தாலாவிடத்தில் மரியாதைக்குரியவர் யார் என்று சொன்னால் யார் உங்களிடையே தக்குவா அதிகமாக இருக்கின்றது அவர் தான் அத்துக்கா என்று சொன்னால் ஆங்கிலத்திலே சூப்பர் என்பதை சொல்வார்களே அந்த வார்த்தை அத்துக்கா ரொம்ப யாருக்கு தக்குவா இருக்குதோ அவர் தான் அல்லாஹத்தாலாவிடத்தில் கண்ணியத்திற்குரியவர் மரியாதைக்குரியவர் கௌரவத்திற்குரியவர் சரி அந்த நிலை வந்துருச்சு தக்குவாவுல ரொம்ப உச்சகட்ட நிலை இவருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அப்ப விளாயத்துறை அந்தஸ்து வந்தோம் இவர் வழி ஆயிடுவார் இந்த விழாயத்துடைய அந்தஸ்து இருக்குது பாருங்க தக்குவா தக்குவா என்பது மேம்பட்டு அதிகமான தக்குவா உடையவராக இவர் ஆகி அமல் பரிபூரணமாக செய்யக்கூடிய நேரத்தில் இவருக்கு விலாயத் என்ற நிலை கிடைத்துவிடும் அல்லாஹால இவரை வலியுள்ளாவுடைய ஒரு கூட்டத்தில் சேர்த்துருவான் ஆனா இவருக்கு தெரியாது இது இவர் வலியுள்ளாவா இருக்கிறார் அப்படிங்கிறது இவருக்கு தெரியாது சில பேருக்கு தெரியவும் செய்யலாம் சில பேருக்கு தெரியாமல இருக்கும் செய்யலாம் ஆனா விலாயத்துடைய அந்தஸ்துக்கு அவருக்கு கிடைச்சிடும் இந்த விலாயத்துடைய அந்தஸ்து கிடைக்கிறது பாருங்க இது நப்சை கட்டுப்படுத்தணும் நப்சை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை தக்குவா என்பது நப்சை கட்டுப்படுத்தக்கூடிய உச்சகட்ட நிலைக்கு தக்குவா என்பதாக சொல்லப்படும் நப்சை கட்டுப்படுத்தக்கூடிய கட்ட நிலை வந்துருச்சு சொன்னா அவருக்கு தக்குவா பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம் நப்சை கட்டுப்படுத்துறதுனா என்ன பொதுவா மனிதனுக்குள்ளே அல்லாஹ் தலா சில ஆற்றல்களை வச்சிருக்கிறான் நான்கு விதமான ஆற்றல்கள் மனிதனுடைய உடலுக்குள்ளே இருக்குது ஒன்னு ரூஹ் ரூஹ் தான் எல்லாத்தையும் இயக்குது ரோஹை என்பது எல்லா பொருள்களை எல்லா உறுப்புகளையும் இயக்கக்கூடிய கருவியாக அல்லாஹால உயிரை ஆக்கி வச்சிருக்கான் இரண்டாவது நப்சு மூணாவது பல்பு நான்காவது அகல் என்று நான்கு அற்புதமான பொருள்களை அல்லாஹால மனிதனுடைய உடலுக்குள்ள வச்சிருக்கிறோம் இந்த எல்லாத்துக்கும் தலைமையாக இருக்கக்கூடியது ரூஹம் எல்லாத்தையும் இயக்கக்கூடியது ரூஹ் அக்கலை பல்பை நஃப்சை பிறகு உடலை ஜசத் இந்த உடலை எல்லாத்தையும் இயக்கக்கூடியது ரூகம் சரி இந்த நப்ஸ் என்றால் என்ன அப்படிங்கறத மட்டும் தெரிஞ்சுக்கோ நப்ஸ் சொன்னா மனிதனுக்குள்ள தீமையை தூண்டிவிடக்கூடிய ஒரு ஆற்றல் ஒரு சக்தி அல்லாஹ் தாலா வச்சிருக்கான் இதே ஆரம்ப காலத்துல மனிதனை படைக்கு படைப்பதற்கு முன்னாலேயே அல்லாஹால இந்த ரூஹை நப்சை அகலு கல்பு இவற்றை எல்லாம் அல்லாஹால படைச்சான் அதற்கு முன்னதாகவே படைச்சான் இந்த நப்சை அல்லாஹத்தால முதல் முதலாக அல்லாஹத்தால அக்கலை படைச்சு அக்கல் என்ற அறிவை படைத்த அறிவு அக்கல் தான் அறிவு அக்கல் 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 கல்பு அப்படின்னு சொன்னா கல்பு சொன்னா இதயம் இதயம் சொன்னா இந்த உடலுடைய இந்த நெஞ்சில இடது பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சதை துண்டு இருக்குது அது கல்பு அது கல்பு என்று எதை அல்லாஹ் ரசூல் குறிப்பிடுகின்றார்களோ அல்லாஹ் தாலா குரான் சொல்றானோ ரசூல் சல்லா அலி சொல்ல ஹதீஸ்ல சொல்றாங்களோ உங்க கல்பை சுத்தமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லப்படுகிறதோ அந்த கல்பை காட்டி தரக்கூடிய வெளிப்படையான ஒரு உறுப்பு தான் இது கல்புங்கிறது இதல்ல இதுவல்ல கல்பு கல்பு அந்த ஆற்றலை தரக்கூடிய பொருள் பொருளாக அல்லாஹால இந்த கல்வ வச்சிருக்கிறான் இந்த உல உடலுக்குரிய எல்லா சக்திகளையும் உண்டாக்கி தருவதற்கு ரத்த ஓட்டத்திற்கு மர்க்கசாக அல்லாஹால அதனை ஆக்கி வச்சிருக்கோம் கல்பு என்பது சரி இது இப்படி சொல்லிட்டு போற இது வேற பக்கம் போயிடும் ஆக அல்லாஹால மனிதனுடைய உடலுக்குள்ள இப்படி நாலு அதே மாதிரி தான் அப்பல் அப்படிங்கிறது அப்படித்தான் அப்பல் என்பதை அல்லாஹால முதன் முதலாக படைத்து ஆலம்பல் அருவாக ஆலம்பத்தில் அக்கலை படைச்சு அக்கல்னா அறிவு படைச்சு நீங்க வா அப்படின்னு கூப்பிட்டானா வந்துச்சு போன்னு சொன்னா போச்சு உட்காருன்னு சொன்னா உட்கார்ந்துச்சு சொன்னா எந்திரிச்சிச்சு நீ யாரு நான் கேட்டான் நீ என்னுடைய ரப்பு நான் அடிமை அப்படின்னு சொல்லிச்சு அந்த ஆப்பல் சரி நீ நல்ல புள்ள அப்படின்னு சொல்லி அல்லாஹால உன்னை வந்து மனுஷன் நான் வைக்கிறேன் நீ வான்னு கூப்பிட்டான் போன்னு சொன்னா எதுவுமே செய்யல அது அப்படியே உட்கார்ந்துருந்துச்சு இருந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்து இருக்குது நீ யாரு நான் கேட்டா அல்லாஹால நீ நீ தான் தான் அதுதான் இடத்துல அனானியத்து நான் தான் அனானியத்து நான் அனானியத்து இருக்கும் பொழுது அந்த மனுஷன் உயரவே முடியாது உலகத்திலேயே உயர்ந்து போக முடியாது ஆகியத்திலே உயர முடியாது நான் தான் நீ நீ தான் உனக்கு ரொம்ப திமுரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹால இந்த இதை கொண்டு போய் நரகத்துல போடு அப்படின்னு சொன்னா நூறு வருஷம் நரகத்துல போட்டு நரக வேதனை தரப்பட்டது அதுக்கு நரக நெருப்புல வாட்டப்பட்டது பிறகு நூறு வருஷத்துக்கு பின்னால் அதை கொண்டு வந்து வெளியே வச்சு இப்ப சொல்லு நீ யாரு நான் யாருன்னு நீ நீ தான் நான் தான் சரி இந்த தண்டனை போதாது அப்படின்னு சொல்லி அல்லாஹால பசி என்ற ஒரு நரகத்தை படைச்சான் பசிங்கிற ஒரு நரகம் அந்த பசி என்ற நரகத்துல போட்டு நூறு வருஷம் வாட்டும்படியாக அல்லாஹால கட்டளை இட்டார் நூறு வருஷம் பசி என்ற நரகத்தில் போட்டு வாட்டப்பட்ட பின்னால் அது கொண்டு வரப்பட்டு இப்ப சொல்லு நீ யாரு நான் யாரு யாருலாம் நீ என்னுடைய ரப்பு நான் உன்னுடைய அடிமை அப்படின்னு அதனாலதான் இந்த நப்சை எந்த இன்சானுக்கு வச்சாலும் அந்த இன்சானுக்கு அல்லாஹாலா பசியை கொடுத்து இந்த நப்சை அடக்கிறதுக்காகவே சரி இவன் பட்னியா இருப்பானா சும்மா இருந்தா ஏதாச்சும் சொல்லாம சும்மா இருந்தா பட்னியா இருந்தா நப்ச கட்டுப்படுத்துவானா கட்டுப்படுத்த மாட்டான் அவன் அது அப்படிங்கறதுக்காக வேண்டி அல்லாஹால வருஷத்துக்கு ஒரு தடவை நோன்பு வை சரியா ஒரு மாசம் பட்னியா கேட நப்சனியா கட்டுப்படுத்து என்று அல்லாஹால நோன்பை விதியாக்கினான் நோன்பை விதியாக்குனது நப்சின் காரணமாக இந்த நப்சு ஒழுங்கா ஒழுங்கா பதிவு சொல்லி நோம்பு கூட வந்திருக்காங்க ஆக மனிதனுக்குள்ளே நப்சு என்பது ஒன்று இருக்கிறது இந்த நஃப்ஸு இருக்குது ஆரம்பத்துல அல்லாஹ் தாலாவிட்டே தகராறு பண்ணி இருக்குது அது நம்மகிட்ட இருந்தால் எப்படி இருக்கும் அப்போ அதனால எப்போவுமே தகராறு பிடிச்சதுதான் இது அதனால அல்லாஹ் குரான்ல சொல்றான் என்ன நஃப்ஸில் அம்மா ரத்தும் பிஸு நஃப்ஸு இருக்கின்றதே அது எப்பொழுதுமே தீமையை தான் சொல்லி கொண்டே இருக்கும் நன்மையை சொல்லவே சொல்லாதது அந்த நஃப்ஸை கொஞ்சம் பக்குவப்படுத்துகிறப்படி நோம்பு வச்சு கொஞ்சம் நன்மைகளை செஞ்சு கொஞ்சம் கஷ்டமான வேலைகளை கொடுத்து கஷ்டமான வேலையை கொடுத்து நேரத்துக்கு சொன்னோம்ல எட்டு ரக்கா தொழுதுட்டு போனா அது கஷ்டம் இல்ல இருபது ரக்கா தொழுகணும் இருபது ரக்கா தொழுகிறதோட அப்புறம் இருபது ரக்கா தொழுதுட்டு வந்து கொஞ்ச நேரம் குரான் ஓதணும் ராத்திரியில ரமலானுடைய காலங்கள்ல பகல்லாம் நோன்பு வைக்கணும் ராத்திரில இருபது ரக்காயத்து தொழுகணும் அப்புறம் அதுக்கு பின்னால குரான் ஓதணும் அப்புறம் தகஜத்துக்கு எந்திரிக்கணும் பிறகு தகஜ தொழுது போட்டு சஹர் செய்யணும் இதுபடி எல்லாம் கஷ்டம் கொடுத்தா தான் அந்த நப்சு பக்குவப்படும் எட்டு ரக்காயத்து தொழுகணும் அப்படின்னு சொல்றவங்க நப்ச கஷ்டப்படுத்த கூடாது அப்படிங்கிறாங்க நப்ச எல்லாம் பக்குவப்படுத்தாதீங்க அப்படியே இருக்கட்டும் அது அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டம் ஆக நப்சை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹால சில விதிமுறைகளை ஆக்கி வச்சிருக்கிறான் இப்படி நன்மைகளை செய்து செய்து பழக்கப்படுத்தி அந்த நப்சை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் பொழுது இப்ப நப்ஸ் வந்து தீமை செய்யறது கொஞ்சம் கொஞ்சமா விடும் இரண்டாவது தரஞ்சாவுக்கு வருது இரண்டாவது தரஞ்சா வரும்பொழுது நப்சே முல்ஹிமா அப்படின்னு பேர் பெறுது நப்ச அம்மாரா என்பதிலிருந்து நப்ச முல்ஹிமா அப்படின்னு பேர் வரும் நப்ச முல்ஹிமா என்று சொன்னால் நப்ச லவ்வாமான் பேரு ரெண்டாவது நப்ச லவ்வாமா லவ்வாமா என்று சொன்னால் பழித்து கூறுதல் என்பதாக பொருள் அதற்கு ஏதாவது ஒரு பாவத்தை செஞ்சிட்டோம் அடடா பாவத்தை செஞ்சு போட்டமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலை ஏற்பட்டு நஃப்ஷே இனிமேல் நீ பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லிட்டு செய்த பாவத்திற்காக வேண்டி வருந்தி மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அந்த நிலை ஒரு மனிதனிடத்தில் ஏற்பட்டால் அந்த மனுஷனுக்கு நப்ச லவ்வாமா வந்துருச்சுன்னு அர்த்தம் நப்ச இருந்து நப்சல் அப்பா அவங்க வந்துட்டார் அவர் சரி இன்னும் கொஞ்சம் அந்த பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தி கொண்டால் அந்த அதிகமாக செய்வதற்கு தூண்டுதல் செய்யும் இல்லாம சொல்லக்கூடிய ஒரு நஃப்ஸ் என்பதா பொருள் தீமைகளை கொஞ்சமா தான் செய்யும் நன்மைகளை அதிகமா செஞ்சுக்கிட்டே இருக்கு எப்போது சில நேரங்களில் தீமைகளை செஞ்சுட்டா ரொம்ப கஷ்டப்படுவார் அவர் ரொம்ப வருந்துவார் கவலைப்படுவார் அல்லாஹு தாலாவிடத்தில் கண்ணீர் சிந்தி கையேந்தி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுக் கொள்வார் இந்த நிலை ஒரு மனித இடத்தில் வந்துச்சுன்னா அந்த மனுஷனுடைய நப்சு மூணாவது தரஞ்சாக வந்துருச்சு நப்ச முல்ஹிமாவுக்கு வந்துருச்சு இந்த நப்ச முல்ஹிமா என்பதை பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி நல்ல அமல்களை அதிகமாக செய்து பயிற்சி எடுத்துக்கொண்டு அதை மேம்படுத்தி மேம்பாட்டுக்கு கொண்டு வரும்பொழுது அந்த நப்சுக்கு பெயர் முத்துமா என்று பெயர் வந்தோம் நாலாவதா நப்ச அம்மாரா லவ்வாமா முல்ஹிமா முத்துமை நாலாவது தரஜா இந்த முத்துமை என்ற அந்த அமைப்புக்கு அந்த நிலைக்கு வந்து விட்டால் பாவங்களை செய்யவே மாட்டார் எப்பாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஒரு சின்ன தவறுகள் ஏதாவது செஞ்சுட்டா சின்ன சின்ன தவறுகள் ரேசான தவறுகள் அப்படி செஞ்சுட்டா கூட அவருக்கு கஷ்டமா இருக்கும் ரொம்ப கவலைப்படுவார் இப்ப அந்த நிலை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா பாவமே செய்யறதே இல்ல நன்மைகளைத்தான் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு உலகத்தினுடைய வாழ்க்கையில் அதிகமாக பற்றுதல் இருக்காது ஆகியத்தை பற்றி சிந்தனை அதிகமாக இருக்கும் அல்லாஹை பற்றி பயம் அதிகமாக இருக்கும் தன்னை பற்றி கவலை இருக்கும் அடுத்தவர்களை பற்றி கவலை இருக்கும் இப்படி எல்லா சூழ்நிலைகள் வந்துவிட்டால் அவருக்கு நவ்ச முத்துமை இன்னா வந்துருச்சுன்னு இருக்கும் ஆக ஒரு மனிதன் சாதாரண விலாயத்துடைய அந்தஸ்தை பெறுவதற்கு நப்ச முத்துமை இன்னாவுக்கு வரணும் நம்ம எல்லாம் வந்திருக்கிறோமா அப்படின்னு கேட்டா அப்படி யாரையும் சொல்லவே முடியாது நப்ஷ முத்துமையின்னாவுக்கு வரக்கூடிய ஆளுங்கிறது ரொம்ப ரேர் ரொம்ப கம்மியானால் அது இந்த காலத்துல குறிப்பா இருக்கலாம் நமக்கு தெரியல வெளிய ஆனா என்ன போல ஆளுகள் அந்த மாதிரி வர முடியாது நப்ஷ முத்துமையின் நாவுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம் விலாயத்துடைய அந்தஸ்துக்கு வர்றது ரொம்ப கஷ்டம் ஆனா விலாயத்துடைய அந்தஸ்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அவர் நப்ஷ நப்ஷ முத்துமையின்னாவுக்கு வந்து ஆகணும் கண்டிப்பா அதனால்தான் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது அல்லாஹால கூப்பிட்டு சொல்லுகின்றான் அமைதி பெற்ற நப்சேய உன்னுடைய ரப்பின் பக்கம் நீ மீண்டு வருவாயாக போன போன இடத்துக்கு திரும்பி வருவாயாக என்று அந்த நப்ச கூப்பிடுறான் அழைக்கிறாங்க யா ஐயத்துகன் நப்சு முத்துமின்னா அமைதி பெற்ற நப்சே இறுதி நீ திரும்பி வருவாயாக இருக்கிறது என்று சொன்னா இங்கிருந்து தான் முதல்ல போன அதனால இங்கே திரும்பி வான் கூப்பிடுற அல்லாஹால இருக்கிறதை இலா ரப்பிக்கு ராமயத்தம் மருளிஜா நீ அல்லாஹுவை பற்றி திருப்தி கொண்டவனாகவும் மருளையா அல்லாஹுவினால் நீ திருப்தி கொள்ளப்பட்டவனாகவும் திரும்பி வருவாயாக என்னுடைய நல்லடியார்களுடைய கூட்டத்திலே நீ சேர்ந்து கொள்வாயாக என்னுடைய சொர்க்கத்திலே நுழைந்து கொள்வாயாக என்று அந்த அப்சுக்கு அல்லாஹத்தாலா நற்செய்தி சொல்லி அழைக்கின்றான் என்பதாக அல்லாஹ் தால குரான சொல்லி காட்டுகின்றார் இந்த நப்சு வந்துருச்சு அவர் விலாயத்துறை அந்தஸ்துக்கு வந்துட்டார் இப்ப விலாயத்துறை அந்தஸ்துக்கு வர்றது எத்தனை தனியாக இன்சான் என்பதிலிருந்து ஒரு மனிதர் முஸ்லிமாக ஆகி முஸ்லிம் என்பவர் மூமினாக ஆகி மூமின் என்பவர் சாலிஹான அமல் உடையவராக சாலிஹா என்ற பெயரை பெற்று சாலிஹ என்பவர் முத்தகை என்ற பெயரை பெற்று முத்தகை என்பவர் பிறகு முத்மையின்னா என்ற நப்சுடையவராக ஆக்கப்பட்டு வலி என்ற விலாயத் என்ற அந்தஸ்தை பெற வேண்டும்